மக்களே பார்த்தீங்கன்னா புரோட்டா சாப்பிட போகிறேன். பார்த்தீங்கன்னா புரோட்டா சாப்பிட்றதுக்காக நெல்லை நெல்லை கடைக்கு போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நண்பர்களே, அதான் பார்த்தீங்கன்னா நம்ம சூளைமேடு பழமுதிர் நிலையத்துக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ஹோட்டல் நெல்லை அப்படின்ற கடைக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே படையெடுத்து போயிருந்தோம். ஸோ அங்கே வந்து போய் பார்த்தீங்கன்னா சுட சுட சிக்கன் குடல், போட்டி, தலைக்கறி எல்லாமே இருந்துச்சு. ஆட்டுக்கால் பாயா வந்து இருந்துச்சு. ஸோ எல்லாத்தையுமே பார்த்துட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா நாலு புரோட்டா வாங்கி அதுக்கு பார்த்தீங்கன்னா சுட சுட சிக்கன் சிக்கனை சிக்கன் குழம்பு தான் வாங்கியிருந்தோம். ஸோ சிக்கன் குழம்பு வாங்கிட்டு சுட சுட ஊற்றிட்டு அதை எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன் கைஸ். ஸோ டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே நல்லாயிருக்கு, ஒர்த்தபுளான கடை தான். ஸோ நெல்லை ஹோட்டல் இந்த கடையோட பேர். ஸோ டேஸ்ட் வைஸ் நல்லா இருந்துச்சு. ஸோ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா சிக்கன் சா குழம்போட சேர்த்தி தேங்காய் சட்னி ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். அடா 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 அடா, சொர்க்கத்திலே மறந்துடுவீங்க, சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா சுட சுட ஒரு ஆம்லேட் சொல்லியிருந்தேன். ஆம்லேட்டும் சாப்பிட்டு பார்த்தேன். ஸோ ஆம்லேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்லேட்டோட ப்ரைஸ் வந்து பதினஞ்சு ரூபா, புரோட்டாவோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபா. ஆம்லேட்டோட அந்த குழம்பு தேங்காய் தேங்காய் சட்னி எல்லாம் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ லாஸ்ட்டாக கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா ஆம்லேட்டுக்கு பார்த்தீங்கன்னா க்ரீன் சாஸ் ஊற்றிட்டோம். ஸோ க்ரீன் சாஸ் ஊற்றி ஆம்லேட்டில் க்ரீன் சாஸ் தொட்டு சாப்பிட்டு பார்த்தோம் பாருங்க, வா சூப்பராக இருக்குது. அவ்வளோதான் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு கல் தோசை சொல்லியிருந்தேன். கல் தோசைக்கு பார்த்தீங்கன்னா நாலு வகையான சட்னி, சாம்பார் எல்லாத்தையுமே ஊற்றி சாப்பிட்டேன் மக்களே. உண்மையாகவே டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா மிரட்டி விட்டாங்க இந்த கடையில். கண்டிப்பாக சூளைமேடு சைடு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you. Subscribe பண்ணிக்கோங்க.